பிரிந்தவர் மீண்டும் சேர்கிற போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி என்பார்கள். காசாவில் இப்போது இந்த நிலைதான். 470 நாள் யுத்தத்துக்கு பிறகு இப்பொழுது காசாவில் பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு இஸ்ரேலியருக்கும் 30 பலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது பற்றிய காட்சிகளை Ceylon24 உங்களுக்காக தருகின்றது. மட்டக்களப்பிலிருந்து Ismail Uvaizur Rahman.
الله أكبر الله أكبر.
அல்லாஹ் மிகப்பெரியவன் என்கின்ற இந்த அழைப்பு காசாவில் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்ட தருணத்தில் அங்கு இதுவரைக்கும் செய்திகளை சேகரித்து சமூக வலைத்தளங்களில் விநியோகித்து வந்த ஊடகவியலாளர் முதலில் உரைப்பது, முதலில் அழைப்பது உலகின் மாபெரும் சக்தியான எல்லாமையும் படைத்த எல்லாம் வல்ல ரஹ்மான் இறைவனைத்தான். ஹமாஸ் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருப்பதால் காசாவில் 470 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அமைதி திரும்பியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பலஸ்தீன கைதிகளை விடுதலைக்கு ஈடாக ஒவ்வொரு கட்டமாக ஹமாஸ் தன்வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கும். விடுவிக்கப்படும் ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிக்கும் 30 பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் சிறைகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பது நிபந்தனை. முதற்கட்டமாக ஹமாஸ் 3 இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவித்ததற்கு ஈடாக 90 பலஸ்தீன கைதிகளை விடுவித்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேல் சிறைகளில் காசாவில் உள்ளூர் நேரப்படி காலை 11:15 முதல் போர் நிறுத்தம் துவங்கியது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அலுவலகம் அறிவித்திருந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி சிறையில் இருக்கும் பலஸ்தீனர்களை விடுவிப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் மேற்கு கரை மற்றும் ஜெருசலம் பகுதிகளை சேர்ந்த 69 பெண்கள் மற்றும் 21 பதின்பருவ ஆண்கள் என்று ஹமாஸ் அறிவித்துள்ளது. பலஸ்தீனர்களை வரவேற்பதற்காக மேற்கு கரையில் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் மக்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். அதிகாலை 2 மணிக்கு பலஸ்தீனர்களை கூட்டி வந்த பேருந்து பெப்டியோனியா என்ற நகருக்குள் நுழைந்த போது அங்கிருந்த மக்கள் சந்தோஷத்தில் கூச்சலிட்டார்கள். தங்கள் கார்களின் ஹார்ன்களை சத்தமாக ஒலித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். யுத்தத்தின் முதற்கட்டத்தின் போது 1900 பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஹமாஸ் 33 இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்கும் போது விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனர்கள் சமீபமாக கைது செய்யப்பட்டவர்கள் என்றும் வழக்கு நடத்தி குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் இல்லை என்றும் ராய்ட்டர்ஸ் செய்தி முகமை கூறுகிறது.
ஹமாஸ் விடுவிக்கும் ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிக்கும் ஈடாக 30 பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் தெரிவித்திருந்தது. அதன்படி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த ஞாயிற்றுக்கிழமை 3 பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவித்தது. அதற்கு இணையாக 90 பலஸ்தீனர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. விடுவிக்கப்படும் 90 பலஸ்தீனர்கள் யார் என்ற விவரம் வழங்கப்பட்டாலும் அவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்ற நேரம் அறிவிக்கப்படவில்லை. எனவே அவர்களின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மேற்கு கரையில் உள்ள ஓஃபர் சிறைக்கு வெளியே இரவெல்லாம் காத்துக் கொண்டிருந்தார்கள். கிழமை அதிகாலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு ட்ரம்ப் தான் காரணம் என்று புதிதாக பொறுப்பேற்க உள்ள அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் அரசு தனது இறுதிக்கட்ட தயக்கங்களை தள்ளி வைத்துவிட்டு போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதற்கு ஸ்டீவ் விட்கோஃப் மற்றும் ட்ரம்ப் ஆகியோரின் தலையீடு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. விடுவிக்கப்பட்ட 3 பயண கைதிகளின் புகைப்படங்களை எமது செல்போனில் பார்க்கின்றேன். இதற்கு அதிபர் தான் பொறுப்பு. விடுவிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரைப் போல நாம் எல்லோரும் அவருடன் கடன்பட்டிருக்கின்றோம் என்று அமெரிக்காவின் கேபிட்டல் அரோனா பகுதியில் பேசும்போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.